ஹாய் வாங்க முருகானந்தன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என் போன் அடிக்கடிக்கு ஏதாவது ஆகுது. என் போன் சார்ஜ் கேட்கலாம்.
எனக்கு ஒரு கடைக்கு கடக்கு முடுக்குன்னு சத்தம் கேக்குது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேண்ணா.
அவங்க பேசுறாங்க, அதனாலதான் அப்படி கேக்குது. ஐயோ, நான்
ஆசனி ஆசனி இருக்கு. ரெண்டு பேர் சேர்ந்து லைவ் போட்டுருக்கோம்.
ஒரு லைக் கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பேசலாம்.
நாலு பேர் இருக்காங்க.
யாரும் பேட் கமெண்ட் போட வேண்டாம். அஞ்சு பேர் இருக்காங்க. லைக் போட்டீங்கன்னா லைக்லாம் எனக்கு தெரியும். அப்படியும் ரெகுலரா வரவங்க தான் வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க.
இந்த பக்கம் வயல் தெரிகிறது, அந்த பக்கம் ஒரே செவு தெரிகிறது. அந்த பக்கம் பேஸ் காட்டாம இருக்காங்க அண்ணா. ஆசனி இருக்காங்க சென்னை.
அட்ரஸா நான் இன்ஸ்டால அனுப்புறேன் பிரபு.
உன்னோட அட்ரஸ் அனுப்பு ஆசனி, பார்சல் அனுப்பிடுறேன்.
பிரபு, நான் உங்ககிட்ட என்ன கேட்டேனே மறந்துட்டேன். நீ ஆஹ் கோழி கேட்டாங்க. கோழி வேற என்ன கேட்டாங்க? அதுதான் கேட்டேன். வந்து கமெண்ட் பண்ணா என்ன எவ்வளவு கஷ்டம் இருக்கும்.
முருகானந்தன் அண்ணா ஒரு லைக் போடுங்க. உம் சகோதரி குழந்தைகளை நான் ஒன்றும் கேட்கட்டுமா? அந்த செவுரு பக்கம் யார் இருக்காங்க மட்டும் சொல்லிடுங்க கொஞ்சம். இந்த செவுரு பக்கம் யார் இருக்காங்கன்னா ஆசனி இருக்காங்க. சென்னை ஆசனி.
ஆனா டாக் வந்து புசு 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 புசுன்னு இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த டாக் கலர் வந்து
ஒரு லைக் பண்ணலாமே என்ன? நீங்க ஒன்னும் லைக் போடல. இருபத்தி ஏழு லைக் அதுக்கு முன்னே வந்து
பாக்குறீங்க. ப்ளீஸ் லைக் கரோ, சப் கமெண்ட் கரோ. ஹால்ல போட்டுருங்க. எங்களோட லைவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். பைத்தியம் முடிச்சிருச்சு எனக்கு இன்னைக்கு.
லைவ் முடிச்சு
ஐயோ ஐயோ,
லைவ் முடிச்சுக்கலாமா ஆசனி?
ஏமா என்ன இருக்கே?
மூணு மணி நேரம் ஆக போகுது. ஆமா, ரெண்டு ஐம்பத்தி ஒண்ணு.
மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிடுச்சு.
இன்னு வந்து ஒரு ஒம்போது நிமிஷோ இருக்குது.
பிரபு அந்த மூணு மணி நேரோ ஆனோனா காலை பண்ணா அதுக்குள்ளயே நானே கடைக்கு போய் நெட்டு போட்டு வந்துருவே.
ஆமா. ம்.
இருக்கா நெட்டு போட சொன்னா.
சார்லி நீ பேசுறதே விட்டு விட்டு
ஏ நா பேசுறது அப்டிதா பேசி கேக்குற மாதிரிதா பேசுறே.
கேக்குதுப்பா.
அப்டின்னா அப்டி இல்லடா இந்த நெட்டு முடிஞ்சிட்டு இருக்கு அம்மா.
ஆ ஆ.
கண்ண பார்த்தாக்கா. நாம்
எந்த நம்பர் உன்து அந்த ஏ நீ குடுத்துருக்கிறிய ஆசனி நீ குடுத்துருக்கிறிய எனக்கு அதே நம்பரா?
அது வந்து
எனக்கு குடுத்துருக்குறது.
வாட்ஸ்அப்ல அம்ச்சனே.
ம்ஹும் ஏற்கனவே இப்ப என்கிட்ட பேசுறல்ல அந்த நம்பரு உன்னுது தானே? அதுக்கா நெட்டு காலி?
யா.
அதுக்கு நெட் பேக் போடணுமான்னு கேட்டே.
மாமா போட சொல்வே மாமா போட பொறுமையா கடைக்கு போயிட்டு வந்துருவே ஜாலியா. கடைக்கு போறதுதா கடுப்பே.
நா போட்டு வுட்றே இரு இல்லனா.
கடைக்கு போணு நாளைக்கு ஐயோ நேத்துதா ஆறு ஜிபி போட்டே நேத்தே மொ மொத்த நெட்டையு காலி பண்ட்டே.
ஏன்னா நேத்தே ஆறு ஜி என்ன சொல்ற நேத்தே ஆறு ஜிபி போட்டு நேத்தே காலியா?
நேத்து ஆறு ஜிபி போட்டே அதுல மூன்ற ஜிபி நாலு ஜிபி நேத்து காலி ஆயிடுச்சு. பேலன்ஸ் எவ்ளோ இருக்கோ அது ஃபுல்லா காலி ஆயிடுச்சுன்னா இல்ல மாமா கிட்ட போட்டு விட்டுருவோ.